வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 16/6/5126ம் நாள் 02/10/2025 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அனைவருக்கும் இன்றைய தினம் அடியேனுடைய அன்பு இதயங்கள் அனைவருக்கும் இனிய விஜயதசமி நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்றைய விசேஷம் என்னவென்றால், சாரதா நவராத்திரி பூர்த்தியாகி இன்றைய தினம் விஜயதசமி. இந்த விஜயதசமி அன்றைக்கு நாம் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்றத ஒரு வீடியோ ஒன்று தனியாக போட்டிருக்கேன். விஜயதசமி 2025 என்கின்ற தலைப்பிலே அந்த வீடியோவை அனைவரும் சென்று பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் கரிநாள். இன்றைய தினம் கரிநாளாக இருந்தாலும் விஜயதசமிக்குத்தான் முக்கியத்துவமே தவிர கரிநாளை பொறுத்தவரையில் இருக்கும்பொழுது நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் வெளியூர் பிரயாணங்கள் மட்டும் செய்யக்கூடாது. இதை மட்டும் எல்லாரும் புரிஞ்சுக்கோ. ஆனால் கரிநாளில் எந்த விஷயமே செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி விஜயதசமியாக இருக்கிறதுனால சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம், அதெல்லாம் தாராளமாக செய்யலாம். ஏன்னா அது அன்றாட பணிகளில் வந்துடும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்ரபத மாதம் புரட்டாசி மாதம் 16/6/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் 2/10/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்ரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீய மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது தசம்யாம் தசமி திதி 24 நாழிகை 7 வினாடி பிற்பகல் 3:44 வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆஸ்வீஜ மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே சுக்லபக்ஷ வளைபிறை தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். இது புரட்டாசி மாதமாச்சே, புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ தசமி திதியில் தானே எங்கள் தாயாரோ தகப்பனாரோ தவறி போனால் அவளுக்கு போய் நீங்கள் வந்து ஐப்பசி மாதத்தில் இறந்தவாளுக்கு இப்போ போய் பண்ண சொல்கிறீங்களே அப்படின்ட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே சந்தேகம் வரும். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், அம்மா ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்பது பித்ருக்கள் தினம். அந்த பித்ருக்கள் தினத்துக்கு மறுநாள் முதல் சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்பிறையாக இருப்பதனால் அந்த மறு தினம் முதல் மறுமாதமானது ஆரம்பிக்கிறது. சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அனைத்து வர்ணக்காரர்களுக்கும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே அப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும். அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் 1 நாழிகை 55 வினாடி காலை 6:51 வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் புரட்டாசி மாதத்தில் சிரவண நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ விஜயதசமி, சிரவணம், திருவோண நட்சத்திர விரதம். இன்றைய தினம் திருவோண நட்சத்திரம் விரதம் நாளாக இருப்பதால் தாங்கள் அனைவரும் இன்றைய தினம் விரதம் இருந்து தங்களது அருகாமையில் உள்ள அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி அல்லது லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை, முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது அலமேலுமங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி லட்சுமி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தைச் சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. தசரத லலித கௌரி விரதம். இன்றைய தினம் கரிநாள். இன்றைய தினம் கரிநாளாக இருந்தாலும் விஜயதசமி நாளுக்குத்தான் முக்கியத்துவம் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய தினம் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று வெளியூர் பிரயாணங்கள் காலை முதல் நாள் முழுவதுமே வெளியூர் பிரயாணங்களை கண்டிப்பாக தவிர்ப்பது மிக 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 உசித்தம், நல்லது. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1:35 முதல் 3:05 வரை. யமகண்டமானது காலை 6:05 முதல் 7:35 வரை. குளிகை காலமானது காலை 9:05 முதல் 10:35 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 9:05 முதல் நண்பகல் 12:05 வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். பிற்பகல் 1:05 முதல் 1:35 வரை குரு ஓரை. இன்றைய தினம் இன்றைய விசேஷம். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் வெளியூர் பிரயாணங்களுக்கு காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 6:51 முதல் பிற்பகல் 12:58 வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் 12:58 முதல் இரவு 7:05 வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 7:05 முதல் பின்னிரவு 1:12 வரை சந்திராஷ்டமம். ஆர்திரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு 1:12 முதல் வெள்ளிக்கிழமை என்ற காலை 7:22 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.